சார் ரியலாக நல்லா பார்த்துருந்தாரு சார் அவரு. நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலை சார். நான் ஆக்சுவலி சார் முன்னாடி வந்து மேரேஜ் முன்னாடி ஒரு இது பார்த்துருந்தோம். அதில் பார்த்தது அவங்க சொன்னதை வந்து கண்டிப்பாக அதுலேயும் சொல்லியிருந்தார் சார். 80% கரெக்டாக சொல்லியிருந்தாரு சார் அவரு. எங்க இப்போ பிரிவுனால நான் அதுதான் சார் நான் மேக்ஸிமம் நான் அது பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். ஸோ அதுவும் ஒரு பாசிட்டிவாக சொல்லியிருக்காரு சார்.
இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு புதிய அனுபவங்களை வழங்கும் நாள். சாதகமான ஆற்றல்கள் உங்களால் பல புதிய முயற்சிகளை தொடங்க வைக்கலாம். கடின உழைப்பும் தன்னம்பிக்கையும் முன்னேற்றத்தை தரும். தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. இன்றைய தினம் உங்கள் தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றம் காணலாம். புதிய வாய்ப்புகள் உங்களை எதிர்பார்க்கின்றன. வேலை சார்ந்த பயணங்கள் அல்லது திடீர் மாறுதல்கள் உங்களை நன்மைக்கு வழிநடத்தும். உங்கள் தலைமைக்கு உங்களின் திறமையை நிரூபிக்க நன்றாக வேலை செய்யுங்கள். தொழில் முனைவாளர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தொழில் போட்டிகளை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். நிதி நிலை. நிதி நிலை சீராக இருக்கும். பழைய கடன்களை அடைப்பது அல்லது நிதி நிலையை மேம்படுத்த புதிய வழிகளை ஆராய்வது நல்லது. எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் கிடைக்கலாம். புதிய முதலீடுகளை ஆராய்ந்து அவற்றில் விருப்பமானதை கடைபிடிக்க வேண்டும். ஒவ்வொரு செலவையும் கணக்கில் கொண்டு செலவழிக்கவும். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவழிப்பது உறவுகளை வலுப்படுத்தும். குழந்தைகளின் செயல்திறன் மற்றும் புதிய முயற்சிகள் உங்களை மகிழ்விக்கலாம். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் நேரம் செலவிட நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வீட்டில் சாந்தம் மற்றும் மகிழ்ச்சி நிலவும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். சிறிய சீர்கேடுகள் ஏற்பட்டாலும் அதனை துரிதமாக கவனித்தால் சரியாகிவிடும். நல்ல உணவுப் பழக்கங்கள் மற்றும் குறைந்த மன அழுத்தம் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்கள். தியானம் அல்லது யோகா மூலம் உங்கள் உள நலனையும் கவனிக்கவும். பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம் முற்பகல் 7:30 முதல் முற்பகல் 8:30 வரை. பிற்பகல் 3:30 முதல் பிற்பகல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் முற்பகல் 1:30 முதல் முற்பகல் 2:30 வரை. பிற்பகல் 1:30 முதல் பிற்பகல் 2:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 4:30 முதல் பிற்பகல் 6 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 1:30 வரை. குளிகை நேரம் பிற்பகல் 3 மணி முதல் பிற்பகல் 4:30 வரை. இன்றைய நாள் உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல முடிவுகளைத் தரும். எனவே தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள்.